அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TRB EXAMS 2024 தமிழ் தகுதி தேர்விற்கான முக்கிய வினாவிடைகளை பார்க்கலாம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஒரு நகரம். ஒரு நகரம். ஒரு ஓர் எனும் சொற்கள் சரியாக அமைந்த தொடரை தேர்க. விடை: ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள். பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை தேர்க. விடை: ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. பொறுத்துக. சொல் பொருள். வித்து அப்படின்னா விதை, ஈன அப்படின்னா பெற, வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல், களை அப்படின்னா வேண்டாத செடி. பொறுத்துக. முகில் மேகம், சேகரம் கூட்டம், காலன் யமன், கெடிகலங்கி மிக வருந்தி. பொறுத்துக. சொல் பொருள். வங்கம் கப்பல், நீக்கான் நாவாய் ஓட்டுபவன், எல் பகல், உரு அழகு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை: மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஒருமை பன்மை பிழை நீக்குக. விடை: இது பழம் அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை: கதிரவன் காலையில் உதித்தது. சரியான தொடரை தேர்ந்தெடு. பணம் காணாமல் போனதுன்னு கொடுத்துருக்காங்க. விடை: செயப்பாட்டு வினைத்தொடர். பணம் காணாமல் போனது செயப்பாட்டு வினைத்தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. என்னே இமயமலையின் உயரம். இது எவ்வகை தொடர்? விடை: உணர்ச்சி தொடர். கூட்டப்பெயரை தெரிவு செய்க. வைக்கோல். விடை: போர். கூட்டப்பெயரை தெரிவு செய்க. யானை. விடை: கூட்டம். சொற்களின் கூட்டப்பெயர்கள் பின்வருவனவற்றுள் மக்கள் எனும் சொல்லோடு பொருந்தாத கூட்டுப்பெயரை கண்டுபிடிக்கணும். எது தப்பாக இருக்கணும், அதாவது பொருந்தாதது. மீதி மூணு வந்து பொருந்தும், ஒன்று மட்டும் பொருந்தாது. விடை மந்தை. மக்கள் மந்தை அப்படிங்கிறது தான் பொருந்தாதது, ஞாபகம் வச்சுங்க. மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின். விடை அடுக்குகள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர். விடை பரல். புலிக்கு வந்து புலிப்பரல்னு சொல்லுவோம், சிங்கக்குருளை அந்த இது சொல்றது.
பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை பழமொழி கூறும் பொருள் தெளிக. விடை நன்றி மறவாமை. நிறுத்தற்குறிகள் சரியாக அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இரு திணை உயர்திணை கமா அஃறிணை முற்றுப்புள்ளி. இந்த கோலம்லாம் கரெக்டாக வைக்கணும், எல்லாமே கரெக்டாக பார்த்துக்குங்க. நிறுத்தற்குறியிடுக. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல்னு கொடுத்துருக்காங்க. ஒரு விரலை கமா காட்டி சிறியதோ, அந்த ஒற்றை மேற்கோள் குறி கேள்விக்குறி, பெரியதோ அந்த ஒற்றை மேற்கோள் குறியை முடிச்சுக்கிட்டு கேள்விக்குறி போட்டு என்று கேட்டல். நிறுத்தற்குறிகளை இடுதல். என்னப்பா என்று கேட்டேன் நான். என்னப்பா அப்படிங்கிறதுக்கு நம்ம இரட்டை மேற்கோள் குறி கேள்விக்குறியும் போடணும். நம்ம என்னப்பா என்று கேட்டேன் நான், கடைசியில் முற்றுப்புள்ளி. சரியான இணையை கண்டறிக. ஊர் பெயர் மறு ஊன்னு கொடுத்துருக்காங்க. எது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் கோயமுத்தூர் கோவை அப்படிங்கிறது தான் சரியாக பொருந்திருக்கு நமக்கு. ஏன்னா மீதி எல்லாமே தவறாக இருக்குது. கோயமுத்தூர் கோவை. பொருத்தமான இணையை கண்டறிக. விடை வங்குள் அப்படின்னா காற்று. வங்குள் அப்படின்னா காற்று. பின்வருவனவற்றுள் உதகமண்டலத்தின் மறுஊ எது? விடை உதகை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிதல். சாவி. விடை திறவுகோல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச் சொல்லை கண்டறிக. போலீஸ் ஸ்டேஷன். விடை காவல் நிலையம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிக. கப்பித்தான். விடை தலைமை மாலுமி. கப்பித்தான் அப்படிங்கிறது தலைமை மாலுமி. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. விடை வகையை கண்டறிக. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை. விடை வகையை கண்டறிக. இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள். எலக்ட்ரானிக் டிவைசஸ். விடை மின்னணு கருவிகள். அலுவல் சார்ந்த கலைச்சொற்களுக்கான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. இந்த லான்ச் வெஹிக்கிள் அப்படிங்கிறது விடை ஏவு ஊர்தி.
இன்டலெக்சுவல் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை தேர்க. விடை அறிவாளர். கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. ஹானரி டாக்டரேட். விடை மதிப்புறு முனைவர். உடலும் உயிரும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை ஒற்றுமை. அத்தி பூத்தது போல உவமை கூறும் பொருள் தெளிக. விடை மிக அரிதாக. அனைவருக்கும் மிக்க நன்றி.